வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஓகா ரயில்வே ஸ்டேஷன். இது குஜராத்தில் அந்த துவாரகா பக்கத்தில் இருக்குது. துவாரகாவுக்கு அடுத்து ஓகா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கோம்.
நண்பர்களே, நம்ம அந்த ஓகா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பெட் துவாரகா, இந்த பெட் துவாரகா அப்படின்ற ஒரு தீவு. இந்த தீவில் தான் வந்து கிருஷ்ணர் பகவான் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தீவுக்கு போகிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிட்டோம். இது ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து கடல் பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த பாலம் இருக்குது. அந்த தீவுக்கு போகக்கூடிய பாலம். அந்த பாலத்துக்கும் போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வந்து ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி உள்ள கடைகள், நிறையா கடைகளாக இருக்குல்ல. இங்கே தான் சாப்பிட்டு காலையில் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போகலாம்னு சொல்லி போய்கிட்டு இருக்கேன். வாங்க போகலாம்.
துவாரகா, பெட்டு துவாரகா அண்ட் ஓகா பார்க்கிங் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் அது வந்து பெட்டு துவாரகா, அந்த தீவுக்கு போகிற வழி.
அந்த போர்டில் பாருங்கள், துவாரகான்னு ஒன்று போட்டிருக்கு, பெட் துவாரகான்னு போட்டிருக்கா. துவாரகான்றது இங்கேருந்து 36 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பெட் துவாரகான்றது இங்கே ஒரு தீவு. இந்த பெட் துவாரகாவில் தான் கிருஷ்ணன் பிறந்தார் இல்லையா, அங்கே நம்ம போக போகிறோம். வாங்க, அங்கே பெட் துவாரகான்னு போர்டு போட்டிருக்கா. அங்கிட்டு தான் வந்து அந்த பாலத்து வழியாக போக போகுது. இந்த பாலத்துக்கு பேர் வந்து சுதர்சன் சேது பாலம். இந்த பாலத்துக்கு பேர் என்ன? சுதர்சன் சேது பாலம். அங்கே போலீஸ் நிற்கிறாங்க இல்லையா, அவங்க போலீஸ்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்டேன். என் ஐடி கார்டை கொடுத்தோன்னே ஓகே நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை போய் பார்க்க போகிறேன். வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாமா?
இது வந்து சேது, சுதர்சன் சேது, ஓகாவுக்கும் பெட் துவாரகாவுக்கும் இடையில உள்ளது. இதுதான் சுதர்சன் சேது தான். இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம், குஜராத்துக்கு வந்திருக்கோம். ஸோ குஜராத்துக்கு வந்து அந்த ஒரு ஐலாண்டு, அது ஒரு தீவு, பெட் துவாரகான்ற ஒரு தீவு. இதுதான் துவாரகாதீஷ் டெம்பிள், பெட் துவாரகா அபியமந்தி டெம்பிள். இது போகிற வழி இது. இது தீவுக்கு உள்ளே போகிற வழி. இது உள்ளுக்குள்ளே தான் போகணும்.
கிருஷ்ணர் பிறந்த இடமான பெட் துவாரகாவில் வந்து துவாரகதீஷ் டெம்பிள் இருக்குது அங்கே. அப்புறம் இன்னொரு டெம்பிள் அபியமாதா டெம்பிள். இந்த டெம்பிளை பார்க்க போகணும். வாங்க போகலாம்.
வாங்க பார்த்து வந்துடலாம்.
இது அந்த பெட் துவாரகா. வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், குஜராத்தில் உள்ள துவாரகா அடுத்து ஓக்கான்னு ஒரு இடம் இருக்குது. இந்த ஓக்கான இடத்துல பெட் துவாரகா அப்படின்னு இருக்குது. அது வந்து ஒரு தீவு. அந்த பெட் துவாரகாவுக்கு போகிற தீவுக்கு இப்போ பிரிட்ஜு வந்து புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த பிரிட்ஜு தான் வந்திருக்கேன். ஸோ சூப்பரான பிளேஸு. இந்த இது வந்து கடலுக்கு இடையில, கடலுக்கு மேலே இந்த பிரிட்ஜ் இருக்குது. தீவு, அதாவது பெட் துவாரகா தீவையும் ஓக்கா என்ற பிளேஸையும் இணைக்கக்கூடிய பகுதி தான் இந்த சேது, சுதர்சன் சேதுன்னு சொல்லுவாங்க. சுதர்சன் சேது கடல் பாருங்க, இதுதான் கடல். குஜராத்தில் உள்ள கடல் தான் சுதர்சன் சேது. இங்கே பாருங்க, கடல் தெரியுமா? இது ஃபுல்லாக கடல் தான். அது இதில் பிரிட்ஜாக வந்திருக்கோம், அந்த சுதர்சன் சேது பிரிட்ஜு. உண்மைக்கு ஒரு அருமையான பிளேஸ், எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா யதார்த்தமாக வந்தேன், சரி பார்க்கலாம்னு சொல்லி வந்தேன். அருமையான பிரிட்ஜாக இருக்குது, சூப்பர். இது பாருங்களேன், காற்று ஜிலு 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 அடிக்குதுங்க. ஸோ காற்று 12 மணி இங்கிட்டு வெயில் அடிக்குது. இந்த கடல் தண்ணிக்கு அப்படி ஜில்லுன்னு இருக்கு. அருமையான பிளேஸாக இருக்குது, சூப்பர். இது வந்து இந்த பாலம் வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவில். ஆமாம், ஓகாவுக்கும் பெட் சேது பெட் துவாரகா இருக்குல்ல, பெட் துவாரகா இடையில ஒரு 2 to 2.5 kilometre தொலை இது வந்து இந்த பிரிட்ஜு அமைஞ்சிருக்கு. உண்மைங்க சூப்பர், அருமை அருமை. இதான் அந்த பிரிட்ஜு. வேறு கடல் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது வந்து அரபிக்கடல் கட்சு வளைகுடா. இது இந்த பகுதி. இந்த ஒரு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த சிட்டி வந்து ஓகா சிட்டி. இந்த பக்கம் வந்து நம்ம போகக்கூடிய பெட் துவாரகா தீவு. அதே இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த காற்று அந்த பாலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த காற்று, அந்த வெயில், அந்த கூலிங்கு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது. உண்மைக்கு ஒரு சொற்குலகம் மாதிரி அந்த இடம் இருக்குது. அருமையான பிளேஸ். இந்த பாலத்தை பார்த்தாலே நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு வந்து முன்னேறிக்கிட்டு இருக்குது.
நிறையா டூரிஸ்ட்டு இதனால நிறையா நம்ம கவர்ந்துடலாம். வெளிநாட்டில் அதிக டூரிஸ்ட் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த சவுண்டு வருது இல்லையா, இது வந்து அந்த கடலோட காற்று. இதனால் நல்லா கூர்ந்து கவனிங்க நான் பேசுகிறத. இந்த பாலத்துக்கு பேர் சுதர்சன் சேது. குஜராத் ஓகா என்ற பகுதியையும் அரபிக்கடலில் உள்ள தீவு பகுதியான பெட் துவாரகா என்ற தீவையும் இணைக்கக்கூடிய பாலம் தான் இந்த பாலம். சுதர்சன் சேது பாலத்தை வந்து சிக்னேச்சர் பாலம் என்றும் அப்பகுதி மக்கள் அழைத்து வருகின்றனர். 2.32 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த பாலம் 4772 மீட்டர் நீளமும் 900 மீட்டர் நீள கேபிள் பகுதியும் கொண்டுள்ளது இந்த பாலம். தேசிய நெடுஞ்சாலை எண் எவ்வளோன்னா 51 இது கொடுத்துருக்காங்க. 4 வழிச்சாலையாக கட்டப்பட்டுள்ளது. இதனால் நாட்டின் மிக நீளமான கேபிள் சாலையை கொண்ட மாநிலமாக குஜராத் விளங்குகிறது. இந்த பாலத்தின் மேல் பகுதியில் வந்து சோலார் தகடுகள் பதிக்கப்பட்டுள்ளன. இதில் மிக முக்கியமான சிறப்பம்சமாக பார்க்கப்படுவது இந்த சோலார் தகடு தான். இந்த சோலார் தகடுகளால் வந்து எவ்வளோனா 1 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க ஹிந்தி பேசுகிறாங்க, நம்மளுக்கு மீனிங்கே தெரிய மாட்டுது. முதல் ஹிந்தி படிக்கணும். ஹிந்தி படித்தா தான் இந்தியாவில் ஃபுல்லாக ஃப்ரீயாக நல்லா ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு வரலாம். இருந்தாலும் ஹிந்தி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், சின்ன சின்ன வேர்டு தான் தெரியும். பட் மேனேஜ் பண்ண முடியுது, அவ்வளோதான். பட் இருந்தாலும் எல்லா மக்களும் ஹிந்தி படிங்க.
இங்கே பாருங்களேன், சுதர்சன் சேது பாலத்து ரெண்டு புறத்துலேயுமே வந்து பகவத்கீதை வசனங்கள் கிருஷ்ணரின் வரைபடங்களால் நிரப்பப்பட்டுள்ளது. நிறையா கிருஷ்ணனோட படம் வச்சுருக்காங்க. மேலும் இந்த பாலம் ஆன்மீகம் மட்டுமின்றி நாட்டின் சிறந்த சுற்றுலாத்தலமாகவும் இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாலத்தை திறந்து வச்சது யாருன்னா பிரதமர் மோடி அவர்கள். பெட்தோரகால அமைந்துள்ள கிருஷ்ணர் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சுட்டு அப்புறம் வந்து சுதர்சன் சேது பாலத்தை வந்து திறந்து வச்சாங்க.
சென்ட்ரு பிளேஸ்க்கு வரல, அங்கேருந்து நான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். சூப்பர். இங்க பாருங்க, மேலே பாருங்க கடல், அது தீவு அங்கே தெரிய பாருங்களேன். அதே பெட்டு துவாரகா தீவு வந்துருச்சு, பக்கத்தில் வந்துருச்சு. இங்கே பாருங்களேன், பெட்டு துவாரகா சுதர்சன் சேது பாலம். ஸ்பீடு 60 கிலோமீட்டர், கார் வந்து 80 கிலோமீட்டர் போகலாமா? வேறு வண்டியில் வந்து 60 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த லாரி இதெல்லாம் 60 கிலோமீட்டர், கார் வந்து 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம் அப்படின்னு.
இந்தியாவின் மிக நீளமான கேபிள் பாலம் தான் இந்த சுதர்சன் சேது பாலம். இந்த பாலம் திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த பெட்தோராக்கு போகணும்னு சொன்னால் படகு உள்ள நம்பி மட்டும்தான் போக முடியும். படகு போக்குவரத்து மட்டும்தான் இருந்தது. இப்போ தான் இந்த பாலம் திறந்துருக்காங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திறந்துருக்காங்க. இப்போ மக்கள் ஈஸியாக வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க.
இதே அந்த துவாரகா சேது பாலம். உண்மைக்கு அருமையான பிளேஸ்.
இந்த ரெண்டு பக்கம் கம்பி கட்டியிருக்காங்க பாருங்களேன். இந்த தொங்கு பாலத்துக்கு கம்பி இங்கேருந்து பார்க்கும்போது சிறுசாக தெரியுது, பக்கத்தில் பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா நேராக பார்க்கும்போது உள்ள பிரம்மாண்டம் வந்து வீடியோவில் அவ்வளோ தெரிய மாட்டுது. பட் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோகா கட்டியிருக்காங்க. இங்கே ரெண்டு பக்கம் அவ்வளோ எவ்வளோ பெரிய கம்பி கட்டியிருக்காங்க அதுங்களே அந்த தொங்கு பாலத்துக்கு. உண்மைக்கு பயங்கரமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது இந்த பாலம். இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கும்ல சுதர்சன் பாலம், இது ஒரு தொங்கு பாலம். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்தியாவின் குஜராத் மாநிலம் அங்கே இருக்குது. வேத பூமி துவாரகை மாவட்டத்தில் பெட் துவாரகாய் என்னும் தீவு நகரத்தையும் ஓகா நகரத்தின் கடற்கரையுடன் இணைக்கும் கடல் தொங்கு பாலம் தான் இந்த சுதர்சன் பாலம். இந்த சுதர்சன் பாலம் வந்து 2320 மீட்டர் நீளம். அது அடிக்கணக்கில் பார்த்தோமாக்க 7612 அடி நீளம் கொண்டது தான் இந்த பாலம். இந்த பாலத்தை கட்டுறதுக்கு எவ்வளோ செலவழித்தாங்க அப்படின்னா 979 கோடி ரூபாய் கட்டப்பட்டது. இந்த பாலத்தை வந்து 25 பிப்ரவரி 2024 அன்னைக்கு வந்து இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்து வச்சார். இந்த பாலத்தை எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னா, தொங்கு பாலமான சுதர்சன் கடல் பாலத்தின் இரு பக்க தூண்கள் காங்கிரீட் மற்றும் உருக்கு கம்பிகளால் கட்டப்பட்டது. இந்த பாலத்தோட அகலம் எவ்வளோனா 27.2 மீட்டர், அதாவது 89 அடி அகலம் மற்றும் 2.5 மீட்டர் 8 அடி நடைமேடை. இந்த தொங்கு பாலத்தின் எடையை தாங்கும் மைய கம்பிகள் ரெண்டு பக்கம் ரெண்டு கம்பி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பக்கத்திலும் 900 மீட்டர் நீளம் கொண்டது. அதாவது 2951 அடி நீளம் கொண்டது.
க்ளோஸ் அப் காமிக்கிற பாருங்க, க்ளோஸ் அப்பில் மேலேருந்து அப்படியே.
சத்தம் வருது இல்லையா, அது என்ன சத்தம் அப்படின்னா அந்த கடல் காற்று ரொம்பலாம் அடிக்கலை, லேசாக தான் அடிக்குது. அந்த மைக்கில் வந்ததுனால அந்த அவ்வளோ சவுண்டு வருது.
ஜிலு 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 யாரும் இல்லை பாருங்க, நான் மட்டும் போகிறேன் பாருங்க.
இங்கே பார்க்குறீங்களா, அந்த உயரமான டவர் இருக்கு இல்லையா, அதில் மேலே வந்து அந்த மயில் ரேகையை வந்து வரைஞ்சிருக்காங்க. அந்த டவரோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, அதில் சோலார் பேனல் வந்து மேலே இருக்கான். அந்த சோலார் பேனல் நடை பாதையின் மேல் வைக்கப்படும், அங்கே மேலே இருக்குது. அதில் வந்து 1 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடியதாக வச்சுருக்காங்க. அது அந்த சோலார் பேனல். அதே அந்த சிறப்பு அம்சமே என்னென்னா, அந்த அவ்வளோ உயரத்தில் சோலார் பேனல் வச்சு 1 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. உண்மைக்கு அது ஒரு சிறப்பான செயல் தான் நம்ம பார்க்கலாம்.
இதான் வந்து சுதர்சன் சேது பாலம். இந்த பாலம் வந்து ஓகாக்கும் பெட்டு துவாரகான்ற ஒரு தீவு இருக்குது, ஐலாண்டு, அதுக்கு இடையில கட்டப்பட்ட பாலம் இதுதான். இதுதான் அந்த துவாரகா சேது பாலம். இதான் பெட் துவாரகா சுதர்சன் சேது பாலம். இதான் யாருங்க சுதர்சன் சேது பாலம். இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டே போகிறேன் பாருங்க. சுதர்சன் சேது பாலம். இங்கே ஒரு எவ்வளோ பெரிய கம்பியை கட்டிருக்காங்க. கம்பியை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒவ்வொரு கம்பியுமே
இந்த பாலம் வந்து பெட் துவாரகா தீவுக்கு தான் போகுது. அதுக்காக தான் இந்த பாலம் அமைச்சிருக்காங்க. இந்த பெட் துவாரகை வந்து கட்சு வளைகுடாவில் ஒரு சிறு தீவு. இதனை வந்து தீவு துவாரகை என்றும் பெட் துவாரகை என்றும் அழைக்கின்றனர். இங்கு வந்து கிருஷ்ணர் சங்கு சக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இதை கிருஷ்ணனின் திருமாளிகையாகவும் சொல்கின்றனர். இங்கு தினந்தோறும் கண்ணனுக்கு குழந்தை போலவும் பிறகு அரசனை போலவும் அலங்காரங்கள் நடைபெறும். இங்கு ருக்மிணி தேவிதான் உற்சவர். இங்கு கிருஷ்ணன், சாம்பவதி, லக்ஷ்மி, நாராயணன் என மொத்தம் 5 கோவில்களும் சங்க தீர்த்தம் எனும் மிக புகழ்பெற்ற தீர்த்தமும் இந்த துவாரகை தீவில் இருக்குது. இந்த பெட் துவாரகை தீவு வந்து சிந்து வெளி நாகரிகத்தின் தொல்லியல் காலங்களில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. 1980களில் வந்து பெட் துவாரகையில் அகழ்வாராய்ச்சி செய்தபோது பிந்தைய கரப்பா காலத்து மண்பாண்டங்கள் கிடைக்கப்பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. 1982 அகழாராய்வு செய்தபோது 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட 580 மீட்டர் நீளம் கொண்ட சுவர் வந்து கடலில் வந்து கண்டெடுத்திருக்காங்க. அரப்பன் முத்திரைகள், எழுத்துக்கள் பொறித்த குடுவை, செம்பு கலைஞரின் அச்சு, செப்பு மீன் கொக்கி, கப்பல்களில் அழிந்த பாகங்கள், கல் நங்கூரம் இதெல்லாம் வந்து கண்டெடுத்திருக்காங்க. இங்கே இருக்க புதிய கோவில் வந்து 18ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது.
பெட்டு துவாரகா ஓக்கா இடையில உள்ள சுதர்சன் சேது பாலத்தில் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அருமையான பிளேஸ், சூப்பரான பிளேஸ். நல்லா நல்லா இருக்கு. இங்கே வெயில் அடிக்குது, இங்கிருந்து குளிர், பயங்கரமாக குளிருது. இவங்க பெட்டு சேது பாலம் இதுதான் உண்மைக்கு அருமையான பிளேஸ், சூப்பரான பிளேஸ்.
இப்போ நான் நிற்கிறேன் இல்லையா, இந்த சுதர்சன் சேது பாலத்தில் நிற்கிறேன். இது கடலுக்கு நடுவில் இருக்குது. இது ஒரு தொங்கு பாலம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இந்த ரெண்டு பக்கம் பெரிய டவர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு டவருக்கு இடையில தான் நிற்கிறேன். இது ஃபுல்லாக தொங்கு பாலம் தான், கீழே எதுவுமே அட்டாச் பண்ணியிருக்க மாட்டாங்க. ரெண்டு டவருக்கு இடையில நின்றுக்கிறேன். அந்த டவரில் ஒவ்வொரு கம்பியுமே அவ்வளோ தடிமனான அவ்வளோ பிரம்மாண்டமான கம்பிகளாக இருக்குது. உண்மைக்கு சூப்பராக இருக்குது. இந்த நிற்கும்போது அந்த கடல் காற்று அடிக்கும்போது கட கட கடன்னு ஒரு சவுண்டுமே அதில் வந்துடுது. அவ்வளோ அருமையாக அப்படியே ஜிலு ஜிலுன்னு காற்று, அந்த கூழ். ஒரு 12, 12:30 போல் நான் இங்கே நடந்து போய்க்கிருக்கேன் அந்த பாலத்தில். அவ்வளோ அருமையாக இருக்குது, உண்மைக்கே சூப்பராக இருக்குது. இது என்ன அந்த எண்டில் கட்சு வளைகுடான்னு சொல்லுவோம் இல்லையா, அரபிக்கடல், அந்த இடத்துல இது இருக்குது. இப்போ இந்த பாலத்தை பார்த்துருப்பீங்க, உண்மைக்கு அருமையான பாலம். இதை பார்த்து முடிச்சுட்டேன். பார்த்து முடிச்சுட்டு நான் வந்து இப்போ இந்த ரோட்டுக்கு நடுவில் நின்று தான் இப்போ நான் பேசிக்கிருக்கேன். இப்போ அங்கேருந்து ஒரு ஆட்டோ வருது, அந்த தீவில் வந்து ஒரு ஆட்டோ வருது. அந்த ஆட்டோவில் ஏறி திரும்பவும் அந்த பாலத்துக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வர போகிறேன். வாங்க, இந்த ஆட்டோவில் போய்கிட்டு நம்ம அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டே போயிடலாம். அருமையாக இருந்ததா? ஸோ நல்லா இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன், புது இன்ஃபர்மேஷன் தோணுச்சு அப்படின்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மைக்கு அருமையான பிளேஸ் நண்பர்களே. குஜராத்தில் ஏகப்பட்ட பிளேஸ் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நம்ம வந்த தீவு வந்து எதுனா கிருஷ்ணர் பிறந்த இடம் துவாரகை. அதுக்கு வந்து பெட் துவாரகை, அந்த தீவுக்கு பேர் பெட் துவாரகைன்னு சொல்கிறாங்க. இந்த தீவில் மொத்தம் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 8500 பேர் வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். கண்டிப்பாக நீங்கள் குஜராத் வந்தீங்கன்னா இது பார்க்கக்கூடிய one of the very very important place. அந்த அங்கே அருமை, அவ்வளோ அருமையாக இருக்குது. வந்து பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு ஆட்டோ வந்துச்சு அந்த தீவுலேருந்து. அந்த ஆட்டோவில் ஏறி நான் திரும்பவும் அந்த இனிஷியல் பிளேஸுக்கே போய்கிட்டு இருக்கேன். வாங்க போகலாம்.
ஒரு ஆட்டோவில் அங்கேருந்து ஒரு பாதி ஆட்டோவில் வந்து அந்த ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரிட்ஜுக்கு மேலே ஒரு ஆட்டோ, அந்த ஆட்டோவில் வந்துக்கிட்டு சேது பிரிட்ஜு, சுதர்சன் சேது.
நண்பர்களே, சுதர்சன் சேது பாலத்தை பார்த்துருப்பீங்க. அதோடைய சுருக்கமாக அந்த சேது பாலத்தை பற்றி நான் சொல்லேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உண்மைக்கு அருமையான பிளேஸு. நம்ம மதுரையிலேருந்து இந்த பிளேஸுக்கு போகணுன்னா ஒரு 2995 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பிளேஸ் இருக்குது. கட்சு வளைகுடாவில் இருக்குது. இது ஒரு தொங்கு பாலம். உண்மைக்கு அருமையான பிளேஸு. ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ, நிறைய வீடியோ உங்களுக்கு நான் போட போகிறேன். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.